எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலக பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் வருவாய்த்துறை பணிகள் முடங்கி பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலக வளாகங்களில் அலுவலக பணியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் பணிகள் புறக்கணிப்பு மற்றும் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை பணியிடங்கள் தொடர்ந்து பறிபோகி வருவதாகவும், பணியிடங்களை பாதுகாத்திடவும் தங்களின் கோரிக்கைகள் வென்றிடவும் மூன்றாம் கட்டமாக அலுவலக பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை பணிகள் முடங்கியது. தொடர்ந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பொதுமக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் அலுவலக பணியாளர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பணிகள் முடக்கப்பட்டு வருவதோடு பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்ற இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.